T R B board TET exam paper one paper two conduct பண்ணுவாங்களா இல்லையா? இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் வந்து டெட் எக்ஸாம் பற்றி எந்த விதமான இன்ஃபர்மேஷனுமே இல்லை. ஸோ டெட் எக்ஸாம் படிக்கிற நாங்கள் படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. டிஆர்பி சைடில் நமக்கு என்கொயரி பண்ணி கேட்கும்போது நாங்கள் வந்து கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது TET exam paper one paper two அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு, P G T R B exam, government polytechnic college lecturer exam, same time engineering exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வை வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, டெஸ்ட் பேஜுமே நம்ம தனியாக காண்டக்ட் பண்ண போகிறோம். Material plus test page test பேஜுமே வந்து தனியாக காண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேஜ், அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். Okay, T R B board TET exam paper one paper two conduct பண்ணுவாங்களா இல்லையா? இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் வந்து டெட் எக்ஸாம் பற்றி எந்த விதமான இன்ஃபர்மேஷனுமே இல்லை. ஸோ டெட் எக்ஸாம் படிக்கிற நாங்கள் படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் வந்து நியமன தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அது மட்டும் இல்லாமல் முதுநிலை ஆசிரியர் P O exam, P G T R B, U G T R B, இது போக ஒரு சில எக்ஸாம் இருக்குது. இந்த எக்ஸாம் எல்லாம் தாண்டி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா TET paper one paper two தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் அது வந்து வரல. இருந்தாலுமே டிஆர்பி சைடில் நமக்கு என்கொயரி பண்ணி கேட்கும்போது நாங்கள் வந்து கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆனுவல் பிளானரில் வந்து இல்லை, ஸோ நம்ம வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாகவே அடுத்து வரக்கூடிய பேப்பர் ஒன் பேப்பர் டூ பேப்பரில் ஈஸியாக எலிஜிபிள் ஆக முடியும். சேம் டைம் இப்போ இருந்தே பேப்பர் ஒன் அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நியமன தேர்வு, பேப்பர் டூ அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணி உள்ளே போக முடியும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், ஒன்றுக்கு ரெண்டு எக்ஸாம் எழுதணும், என்னோட குவாலிஃபிகேஷன் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி என்னுடைய குவாலிஃபிகேஷன் வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது அப்படின்னா நீங்களுமே தாராளமாக பிஓ எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஓகே, நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சேம் டைம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுமே வந்து டெட் எக்ஸாம் வந்து வராது, பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண மாட்டாங்க, பிஓ எக்ஸாம் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டிசிஸ். அது மட்டும் இல்லாமல் படிக்காத ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போ அப்படின்னு சொல்லலாம். சேம் டைம் ஏன் தான் நீ வந்து பிஎட் படிச்சியோ அப்படின்னுமே வந்து சொல்லுவாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி டிஆர்பி போர்டு வந்து கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் வருடங்களில் வந்து TET exam paper one paper two, அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு, P G T R B exam, government polytechnic college lecturer exam, same time engineering exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வை வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்னுக்கு தகுதி இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னா நீங்களுமே வந்து சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, எதுவாக இருந்தாலுமே சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் ஒன்ஸ் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா முட்டி மோதி நிற்காம இப்போ இருந்தே படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ நம்முடைய அகாடமி சார்பாக TET exam paper one paper two இந்த ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Same time material plus test page ரெண்டுமே சேர்த்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ சிலபஸை பார்க்கும்போது இப்போ பேப்பர் ஒன் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது சைக்காலஜி இருக்குது. சேம் டைம் வந்து தமிழ், English, மேக்ஸு, அப்புறம் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸு, இதையெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்துருக்கு. அப்போ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுமே நம்ம தனியாக கான்டாக்ட் பண்ண போகிறோம். Material plus test page test பேஜுமே வந்து தனியாக கான்டாக்ட் பண்ண போகிறோம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேஜ், அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் டெட் எக்ஸாம் பேப்பர் டூக்கு வந்து தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் டூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சைக்காலஜி, அதே மாதிரி தமிழ், சயின்ஸு, மேக்ஸு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்கும். Same time material plus test பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, இதுக்கப்புறமா இந்த எக்ஸாமில் நீங்கள் மேபி பாஸ் ஆகிட்டீங்க, எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த தேர்வாக வந்து பேப்பர் ஒன் அப்படின்னா செ செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. பேப்பர் டூ அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இதுலேயுமே நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களை ஒன்று டு ஐந்து வரைக்குமே ஒரு ஸ்கூலில் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. பேப்பர் டூ அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே ஒரு ஸ்கூலில் உங்களை டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ secondary grade teacher exam and P T assistant எக்ஸாமில் பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம அகாடமி சார்பாக TET exam paper one paper டூக்கான test page வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி TET exam paper one paper டூக்கான test page plus material அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஆசிரியர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோடு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஆக முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சேம் டைம் உங்களுடைய கல்வி தகுதி யூஜி ப்ளஸ் பிஎட் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிஓ எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ பிஓ எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பில் டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது அப்படின்னா தாராளமாக பிஜி டைப் எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்குன்னு சொல்லி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது, English மீடியம்னா English மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வாய்ப்புகள் இங்கே பல வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து சக்ஸஸ் ஆக முடியும். நான் வாய்ப்பை மிஸ் பண்ணுவேன், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வா லைஃப் மாறணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மாறணும். நீங்கள் மாறும்போது நீங்கள் மாறும்போது மட்டும்தான் எல்லாமே வந்து டோட்டலாக மாறும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் TET exam, P O exam, P G T R B exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கான அட்மிஷன் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்க, P O exam, P G T R B exam, U G T R B exam இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவங்க வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் டெட் எக்ஸாம் பற்றி அப்டேட்டை பார்க்கலாம்.